மகன் வீடியோக்களை நீக்கச் சொல்லி மிரட்டல், மன்னிப்பு கேட்ட விஜய் சேதுபதி, மேடையிலேயே சூர்யாவிடம் சொன்ன கண்டிஷன். நடிகர் விஜய் சேதுபதியின் மகன் சூர்யா நடித்த ஃபீனிக்ஸ் விழான் திரைப்படம் நாளை ஜூலை நான்காம் தேதி வெளியாக இருக்கிறது. இந்த திரைப்படத்தின் ப்ரொமோஷனில் பேசிக் கொண்டிருந்த விஜய் சேதுபதியிடம் செய்தியாளர்கள் உங்கள் மகன் வீடியோக்களை நீக்கச் சொல்லி மிரட்டல் வந்ததாக சிலர் சொல்கிறார்கள் என்று சொன்னதற்கு விஜய் சேதுபதி மன்னிப்பு கேட்டிருக்கிறார். என்ன நடந்தது என்று விரிவாக பார்க்கலாம். நடிகர் விஜய் சேதுபதியின் மகனான சூர்யா தன்னுடைய தந்தையோடு சேர்ந்து ஒரு திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். அதற்கு பிறகு இப்போது ஃபீனிக்ஸ் படத்தில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். இந்த திரைப்படத்தின் ப்ரமோஷனில் சூர்யா பேசிய வீடியோக்களை நீக்குமாறு மிரட்டியதாக எழுந்த புகாருக்கு விஜய் சேதுபதி செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது சூர்யா முதல் படத்தின் ப்ரமோஷனில் பேசும்போது என்னுடைய அப்பா வேறு நான் வேறு என்று பேசியது விமர்சனங்களை சந்தித்தது. அதனால் சமீபத்தில் சூர்யா மனமுடைந்து போய் தான் பேசியது தவறு என்று வருத்தம் தெரிவித்திருந்தார். அதுபோல தன்னுடைய தந்தை தனக்கு ஒரு நாளைக்கு செலவுக்கு ஐநூறு ரூபாய் பாக்கெட் மணிதான் தருவார் என்று சூர்யா சொன்னதாக சில செய்திகள் பரவி வந்தது. அதை தான் சொல்லவே இல்லை என்று மறுப்பு தெரிவித்திருந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பபுள் கம் சாப்பிட்டபடியே தன்னுடைய புகைப்படம் எடுக்க வந்த ரசிகர்களுக்கு போஸ் கொடுத்திருந்தார். அதுபோல சில ரசிகர்களிடம் கெத்தாக சூர்யா பேசிக் கொண்டிருந்தார். அதோடு சின்ன வயது சிம்பும் போல ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுத்திருந்தார். இது இணையத்தில் ட்ரோல் செய்யப்பட்டு வருகிறது. இந்த வீடியோக்களை நீக்குவதற்காக சூர்யா மற்றும் விஜய் சேதுபதி தரப்பிலிருந்து மிரட்டல் வந்ததாக சில புகார்கள் எழுந்தது. இது பற்றி நேற்று இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய விஜய் சேதுபதியிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு விஜய் சேதுபதி, எங்கள் தரப்பில் இருந்து யாருக்கேனும் அழைப்பு வந்து மிரட்டல் நடந்திருந்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கிறேன் என்று பேசியிருந்தார். அதோடு தன்னுடைய மகனிடம் மகனே பார்த்து பண்ணுடா என்று சொல்லியிருந்தார். அதைத் தொடர்ந்து பேசிய சூர்யா வந்திருந்த அனைவருக்கும் நன்றி சொல்லியிருந்தார். தன்னை பற்றிய ட்ரோல் மற்றும் சர்ச்சைகளுக்கு சிரித்தபடியே பதில் கூறியிருந்தார். சூர்யா பற்றி தொடர்ந்து சர்ச்சைகள் பரவி வரும் நிலையில் அதை அமைதியாக கையாளுவதற்காக விஜய் சேதுபதி எடுத்த முடிவை பலரும் பாராட்டி வருகின்றனர். பொதுமக்கள் மற்றும் ரசிகர்களிடம் விஜய் சேதுபதி மன்னிப்பு கேட்டு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டுவர முயற்சி செய்திருக்கிறார். விஜய் சேதுபதியின் இந்த மன்னிப்பு வீடியோ சர்ச்சைகளை சற்று அமைதியாக மாற்ற முயற்சி செய்திருக்கிறது. ஆனாலும் சூர்யா நடித்த ஃபீனிக்ஸ் படம் வெளியான பிறகு மக்கள் மத்தியில் அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.